உடனுக்குடன் பரமக்குடியில் தன்னை தாக்கியதாக போலி புகார் அளித்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இளம் பெண் துறவி மீது போலீசார் வழக்கு பதிவானது செய்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் மாரிமுத்து. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மாரிமுத்து, இளம் பெண் துறவி மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது? இந்த வழக்கு பதிவுக்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தைச் சேர்ந்த வடமாநில பெண் துறவியான பரமக்குடி அருகே நேற்று முன்தினம் மர்ம நபர்களால் தடுத்து நிறுத்தி கற்களால் தாக்கப்பட்டு காரை சேதப்படுத்தி அப்பெண்ணையும் காயப்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டை திடீர் திருப்பமாக சாலையில் கிடந்த கற்களை சேகரித்து காரில் வைத்து சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்தியை பரப்பியதாக பெண் துறவி மற்றும் அவருடன் வந்திருந்த உறவினர்கள் மீது 2 பிரிவுகளின் கீழ் பரமக்குடி தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு விசாரணை செய்கின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் சுப்ரா பதக். இவர் தனது தந்தை மற்றும் சகோதரர் ஆகியவர்களுடன் கடந்த வாரம் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம் வரை 4000 கிலோமீட்டர் பாத யாத்திரை மேற்கொண்டார். இந்நிலையில் ராமேஸ்வரத்தை நோக்கி வந்த பெண் துறவி சுப்ரா பதக் பரமக்குடியில் வெள்ளிக்கிழமை இரவு தங்கி மறுநாள் காலை சனிக்கிழமை தனது யாத்திரையை தொடங்கி நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது சில மர்ம நபர்கள் தன்னை வழிமறைத்து காரில் இருந்து ராமர் கொடியை உடைத்து தனது காரையும் சேதப்படுத்தி தன்னையும் தாக்கியதாக சனிக்கிழமை மாலை காலதாமதமாக புகார் ஒன்றை பரமக்குடி தாலுகா நிலையத்தில் வந்து அளித்திருந்தார். இதனையடுத்து பரமக்குடி டிஎஸ்பி உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு சனிக்கிழமை இரவு வரை சுப்ரா பதக் யாத்திரை மேற்கொண்ட பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் போலீசார் ஆய்வு செய்ததுடன் சுப்ரா பதக் தாக்கப்பட்டு சொல்லப்படும் இடங்களை அவர் அழைத்துச் சென்று விசாரித்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தால் இதனால் சந்தேகமடைந்த போலீசார் உண்மையை தெரிந்து கொள்வதற்காக தொடர்ந்து நெடுஞ்சாலையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்போது பரமக்குடி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கல்யாண மண்டபத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் சுப்ரா பதக் சகோதரன் சாலையில் இருந்து உள்ள கற்களை சேகரித்து காருக்குள் வைக்கும் காட்சி அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவில் பதிவாகின்றது. இந்த வீடியோவை கைப்பற்றிய போலீசார் அடிப்படையில் வீடியோவை பெண் துறவியிடம் காட்டி விசாரித்தனர். அப்போது பெண் துறவி முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அப்பெண் கொடுத்த புகார் மனுவின் அடிப்படையாக கொண்டு பரமக்குடி தாலுகா சார்பு ஆய்வாளர் கொடுத்த புகாரின் பேரில் பெண் துறவி சுப்ரா பதக் புகார் தெரிவித்த இடத்திற்கு சென்று போலீசார் பார்வையிட்டு அப்போது சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். சுப்ரா பதக் மற்றும் அவரது தந்தை மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.